சாமியார் சச்சிதானந்தம் அவளை பார்த்து கொண்டே செல்வதை லட்சுமி கவனிக்கவில்லை. அவளுக்குள் ரமேஷ் ஒருவித ஆண்மையோடு பேசியதுதான் உருண்டு பிறண்டு கொண்டிருந்தது. அவனது ஆண் பிள்ளைத்தனமான பேச்சு ஒரு பக்கம் அவளுக்கு மகிழ்ச்சியை தந்தாலும் மறுபக்கம் பயத்தையும் ஊட்டியது. தனது விருப்பப்படி தன் மாளிகையில் வீட்டோடு மாப்பிள்ளையாக இருக்க எந்த காலத்திலும் உடன்பட மாட்டான் என்பது ஒருவித பாணியில் அவன் பேசியதிலே அவளுக்கு தெரிந்துவிட்டது. இந்த நிலையில் இப்படி ஒருவனை பிரியாவும் பிடிக்கவில்லை என்றுதான் கூறுவாள். ஏற்கனவே கல்யாண பேச்சை எடுக்காதே என்று வேறு சொல்லிவிட்டாள். இப்படியெல்லாம் இருக்க இந்த கல்யாணம் எப்படி நடக்க முடியும் என்கிற ஒரு பயம் கலந்த கேள்வியும் அவளுக்குள் எழும்பியது. அவள் மன இரைச்சலுக்கு இசைவான சத்தத்தோடு ரயில்வே தண்டவாளத்தில் நெல்லை எக்ஸ்பிரஸ் சீறியபடி சென்று கொண்டிருந்தது. வீடுகள் ஒன்றன் பின் ஒன்றாக விரையும் அந்த அழகை டிரைவர் ஞானமணி மட்டும்தான் ரசித்தான். ரயில் சென்று முடியவும் கேட் திறக்கப்பட காரை கிளப்பினான். தன் முன் உள்ள கண்ணாடி வழியாக தீவிரமான சிந்தனையோடு அமர்ந்திருந்த லட்சுமியையும் பார்த்தான். மெல்ல போக்குவரத்தில் இருந்து விடுபட்டவனாக, அம்மா என்னம்மா பலமான யோசனையில் இருக்கீங்க, ஏதாச்சும் சிக்கலா என்று லயமாக பேச்சை ஆரம்பித்தான். முப்பது ஆண்டாக ஞானமணி அவளோடு இருப்பதால் அவனை டிரைவராக மட்டும் பார்க்காமல் அவனிடம் ஒரு சகோதர வாஞ்சையும் அவள் கொண்டிருந்தாள். அவனும் அபூர்வமாகத்தான் குடும்ப விஷயத்தில் மூக்கை நுழைப்பான். அன்றும் அவன் கேட்கவும் அவளுக்குள்ளும் மனதில் இருப்பதை கொட்டிவிடும் எண்ணம் லட்சுமிக்கு இல்லை. ஆமாம் ஞானம், எனக்கு இப்போ சோதனையான ஒரு காலம் போல என்று உதட்டை பிதுக்கினாள் லட்சுமி. என்னம்மா சொல்கிறீங்க? சோதனைக்கு சோதனையை கொடுக்கிற தைரியசாலியாச்சேம்மா நீங்கள். இந்த தைரியம் வீரமெல்லாம் ஒரு எல்லை வரை தான் ஞானம். காலம் ஆட்டி வைக்க நினச்சா நாம் ஆடிதான் தீரணும். இப்போ அப்படி ஆடப்போகிற அளவுக்கு என்னம்மா சிக்கல்? என்னன்னு சொல்லுவேன். நல்லமணி ஐயா நம்ம பிரியாவுக்கும் அவர் பேரனுக்கும் கல்யாணத்தை முடிக்க சொல்கிறாரு. மாரடைப்பு வந்து படுத்திருக்காரு. உயிர் எப்போ வேணால் போயிடலாங்கிற பயம். பேரனுக்கும் விருப்பம்தான். ஆனால் ரொம்ப காட்டியமாக பேசுகிறான். கல்யாணம் பற்றி பேச நரிக்குடியில் உள்ள அவங்க வீட்டுக்கு நான் போகணுமாம். இங்கே பிரியாவோ கல்யாண பேச்சை எடுக்காதேங்கிறா. மாப்பிள்ளை ஜமீன் வம்சம் மட்டுமல்ல, ஜமீன் சிங்கம்னு நீங்கள் சொல்கிறதுல இருந்து தெரியுது. உங்கள் கைக்கு அடக்கமாக போயிட்டா என்ன பண்ணுறதுன்னு பயப்படுறீங்களாக்கும். ஞானமணி அவளை துல்லியமாக புரிந்து வைத்திருப்பவன் என்பது அவன் கேட்டதிலிருந்தே தெரிந்து விட்டது. அவன் நேர்த்தியாக கேட்டதற்கு அவளாலும் ஒரு பதிலை பளிச்சென்று சொல்ல முடியவில்லை. மௌனம் சாதித்தாள். விடுங்கம்மா, அதான் பிரியா பாப்பா இப்போ கல்யாணம் வேண்டாம்னு சொல்லிடுச்சுல்ல என்று அவனே ட்ராக் மாறவும் செய்தான். நானும் அப்படித்தான் நினைச்சேன். ஆனால் நல்லமணி ஐயாவுக்காவது நானா இப்போ பிரியா கிட்ட சம்மதம் வாங்கித்தான் தீரணும். பிரியா கண்ணு விருப்பத்தை பாருங்க. நல்லமணி ஐயா விருப்பத்தை பற்றி நமக்கு எதுக்குமா கவலை? ஞானமணி சரியாகத்தான் கேட்டான். ஆனால் அவர்கள் இருவருக்கும் இடையில் நாகமாணிக்கம் என்கிற ஒரு அபூர்வமான விஷயம் இருப்பது அவனுக்கு தெரியாதே. லட்சுமி அவனுக்கு பதில் கூறாமல் மௌனமாக வந்தாள். பொதுவாக இப்படி குழப்பமாக இருக்கும் தருணங்களில் அவள் யோகா மாஸ்டர் ராமலிங்கம் என்பவரிடம்தான் ஆலோசனைகள் கேட்பாள். ராமலிங்கம் ஓர் ஆத்ம ஞானி. லட்சுமிக்கு வீட்டுக்கே வந்து எல்லா யோகாசனங்களையும் கற்றுத்தந்தவர். இப்போதும் அவ்வப்போது வந்து போவார். செல்போனை எடுத்து அவரது எண்களை தட்டி அவரை பிடித்தாள்.
ஐயா, நான் லட்சுமி பேசுகிறேன். நல்லா இருக்கியாம்மா? நல்லா இருக்கேன்யா. ஒரு சில விஷயங்களில் தான் திடீர் குழப்பம். நீங்கள் கொஞ்சம் பங்களாவுக்கு வந்தால் நல்லா இருக்கும். அதனால் என்ன, நீ வண்டியை அனுப்பி வை, நான் வர்றேன். அவர் பதிலை தொடர்ந்து செல்போனை அணைத்தவள் ஞானமணியின் தோள்பட்டையை பார்த்தபடியே, ஞானம் என்னை இறக்கி விட்டுட்டு அப்படியே ராமலிங்க ஐயாவை கூ போய் கூட்டிட்டு வந்துவிடு என்றாள். ஞானமணி அப்போதே முடிவு செய்துவிட்டான், நிச்சயம் ஏதோ விவகாரம்தான் என்று. ஆஸ்பத்திரியில் நல்லமணியை பார்க்க உறவுக்காரர் ஒருவர் வந்திருந்தார். இவர் நரிக்குடிக்கு பக்கத்து ஊரான கம்பிக்குடி ஜமீனை சேர்ந்த கைலாசநாதன். படுக்கையில் அரை மயக்கத்தில் இருப்பவரை பார்த்துவிட்டு வெளியே வந்தவர் பேரன் ரமேஷைத்தான் கூப்பிட்டு காதை கடிக்க ஆரம்பித்தார். ரமேஷ், என்னப்பா இதெல்லாம்? நேற்று சாயந்தரம் கூட ஐயா என்கிட்ட நல்ல விதமாக தானே பேசிக்கிட்டு இருந்தார். மாரடைப்புங்கிறதே திடீர்னு வர்றதுங்காங்களே. சரி, டாக்டருங்க என்ன சொல்கிறாங்க? என்ன சொல்கிறாங்க? கூடி கூடி பேசுகிறாங்க. பைபாஸ் பண்ண போகிறாங்களான்னு கேட்டால் ரெண்டு நாள் கழித்து சொல்கிறோன்னு என்கிறாங்க. புரியுது, அவங்க ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. நீ வேணா பாரு, இன்றைக்கே ஐயாவை வீட்டுக்கு கொண்டு போக சொல்லிடுவாங்க. அப்படியா? ஆமாம், இங்கே அவர் உயிருக்கு ஏதாவது வந்தால் ஜமீன் ஆளுங்க ஆஸ்பத்திரியை தானே துவம்சம் பண்ணுவாங்க. என்ன பயமுறுத்துறீங்க? பயமுறுத்தலை, நானும் எங்கள் அப்பாவை ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணி நல்லது கெட்டது எல்லாம் பார்த்து அனுபவத்தில் தான் சொல்கிறேன். அதே நேரம் எனக்கு ஒரு சந்தேகம். என்னங்க? ஐயா இப்படி ஆஸ்பத்திரியில் கிழிஞ்ச பாய் மாதிரி கிடக்க வேண்டிய அவசியமே இல்லையே, எப்படி இவ்வளோ தூரம் ஆச்சு? நீங்கள் பேசுகிறது புரியலங்களே. என்ன ரமேஷ், உனக்கு உடைச்சி சொன்னாதான் தெரியுமாகும். உங்கள் மாளிகையில் தான் யார்கிட்டேயும் இல்லாத ஒரு காவல் சக்தி இருக்குதப்பா. அது இருக்கிற இடத்துல இப்படியெல்லாம் நடக்கக்கூடாதேப்பா. ஓ, நீங்கள் அந்த நாகமாணிக்கத்தை சொல்கிறீங்களாக்கும்? மெல்ல பேசு, யார் காதுலையும் விழுந்துட போகுது. என்னங்க மாமா நீங்கள், எனக்கு அதில் எல்லாம் சுத்தமாக நம்பிக்கையே இல்லைங்க. நாகமாணிக்கம் இருந்தால் மாரடைப்பு வராதுங்கிறதெல்லாம் பயங்கர முட்டாள்தனமான பேச்சு. முதல்ல அது நாகமாணிக்கம் தானா எனக்கே சந்தேகம். அது தெரியுமா உங்களுக்கு? ஐயாவின் பேரனா இப்படி பேசுகிற? பின்ன டிவியில் ஜாக்ரஃபி சேனல்னு ஒன்று வருது, அதை பாருங்கள். அதில் பாம்புங்க முட்டை போடுறதுலேருந்து குஞ்சு பொரிக்கிறது வரை காட்டுறாங்க. அனகொண்டா பாம்புலேருந்து நம்ம ஊர் தண்ணீர் பாம்பு வரை அவங்க காட்டாத பாம்புங்க இல்லை. அதுக்காக காட்டுக்குள்ளே கேமராவோட ஆண்டு கணக்கில் அலையிறாங்க. அவர்களில் ஒருத்தர் கூட இந்த நாகமாணிக்கம் என்கிற விஷயத்தை ஒத்துக்க தயாராக இல்லை. மொத்தத்தில் நாகமாணிக்கம் என்கிறதே கப்சா மாமா. அப்போ உங்கள் ஜமீனில் இருக்கிறது அது ஒரு கல், நவரத்னத்தில் ஒன்றா இருக்கலாம். அதுதான் என் அபிப்பிராயம் மாமா. அப்போ நீ அதை பெருசாக நினைக்கல நிச்சயமா? சரி, நான் ஒரு நல்ல விலைக்கு கேட்டால் நீ கொடுத்துடுவியா?
தாராளமா. ஆனா என் தாத்தா ரொம்ப கெட்டிக்காரர். நான் நம்பிக்கை இல்லாதவனுங்கிறது அவருக்கு தெரியும். உங்களை மாதிரி யாராவது கேட்டா தூக்கி கொடுத்துடுவேன்னு தெரிஞ்சுதானோ என்னவோ அதை தூக்கி லயன் லட்சுமியம்மாவுக்கு கொடுத்துட்டார். போகிற போக்கில் ரமேஷ் சொன்ன அந்த உண்மை கம்பிக்குடி ஜமீன் கைலாசநாதன் நெஞ்சில் இடி விழுந்த ஒரு குத்தாகத்தான் இருந்தது. ரமேஷ் நிஜமாவா சொல்ற என்று வியப்போடு கேட்டார். ஆமாம் மாமா, மாணிக்கக்கல்லை கொடுத்ததோடு அந்தம்மா மகளைத்தான் நான் கட்டிக்கணும் என்கிறதும் தாத்தாவோட விருப்பம். அவங்களும் இப்பத்தான் வந்துட்டு போறாங்க. ஓ, ஐயா இந்த வகையில் கூட்டி கழிக்கிறாரா? கைலாசநாதன் நல்லமணி ஐயாவின் உள்கணக்கை வினாடியில் புரிந்து கொண்டார். என்ன கணக்கு வழக்கோ, அந்த அம்மாவும் கொஞ்சம் சிங்கம் மாதிரிதான் பேசி பார்த்தாங்க. என்கிட்ட வேகுமா அவங்க பருப்பு? முறையா ஜமீனுக்கு வந்து பொண்ணு வீட்டுக்காரங்க எப்படி அணுகணுமோ அப்படி அணுகணும்னு சொன்னேன். அப்படியே பொம்பளை பொம்பளையா இருந்தாதான் எனக்கு பிடிக்கும்னு சொல்லாம சொல்லி அனுப்பினேன். ரமேஷ் அலட்சியமாக செல்போனில் வந்த ஒரு தகவல் சப்தம் கேட்டு அதை பார்த்தபடியே சொன்னான். கம்பிக்குடி ஜமீன்தார் கைலாசநாதனோ ஏமாந்துட்டேனே என்று நாக்கை மடித்து கடித்து கொண்டார். அதை கவனித்த ரமேஷ், மாமா என்ன உங்களுக்கு இப்போ அந்த நாகமாணிக்கம் வேணுமாகும் என்றான். போங்க மாமா, போய் வேலையை பாருங்க. இந்த மாதிரி சமாசாரம் எல்லாம் பெரிய ரீல். அது இருந்தாலும் இருக்காட்டியும் நடக்கிறதான் மாமா நடக்கும் என்றான் தன் வாலிபத்துக்கே உரிய கிண்டலான தோணியோடு. ஆனால் கைலாசநாதன் மனம் சமாதானம் அடையவில்லை. உனக்கென்னடா தெரியும், நீ பொடிப்பய. லட்சுமி கிட்ட அது போய் சேர்ந்துடுங்கிறது உண்மைனா அவ எல்லா வகையிலுமே பலமா போயிடுவாள் என்று அர்த்தம். நல்ல நாளிலே அவ ஒரு வில்லங்கமானவ. இனி அவளை பிடிக்க முடியாதே என்றபடியே முணுமுணுத்தார் கைலாசநாதன். எந்த நேரத்தில் அப்படி நினைத்தாரோ தெரியாது, லட்சுமி வீட்டு தொலைபேசி சினுங்கியது. அவள் பல கல்லூரிகள் மற்றும் பள்ளிகளை நடத்தி கல்வி சேவை செய்து வருவதை எல்லாம் வைத்து மத்திய அரசு அவளுக்கு பத்மஸ்ரீ விருது அளிக்க முடிவு செய்து அந்த செய்தியை தலைமை செயலகத்தில் இருந்து ஒருவர் கூறி முடித்தார். லட்சுமிக்கு கொஞ்சம் ஜிவ்வென்று வானத்தில் பறக்கிற மாதிரி கூட இருந்தது. அடுத்த நிமிடமே இன்னொரு ஃபோன். இந்த ஃபோன் அமெரிக்காவில் டெக்சாஸ் நகரில் உள்ள அவள் வீட்டில் ஒரு பெட்ரோல் கிணறு இருப்பதை உரியவர்கள் கண்டுபிடித்து விட்டதை கூறி முடித்தது. அரசாங்க ராயல்டி மட்டுமே மாதம் மாதம் லட்சக்கணக்கில் வரும் என்கிற அந்த செய்தியின் பரிமாணம் அவளை மேலும் அப்படியே சிலுக்க வைத்து விட்டது. செய்தி பிரியாவுக்கும் போனது. உடனே அவள் தோட்டத்து பக்கம்தான் ஓடிப்போனாள். பெரிதாக பூத்திருந்த ஒரு ரோஜாவை பறித்து கொண்டு ஓடி வந்தாள். லட்சுமியிடம் ஒரு சேவகன் போல பணிவாக வணங்கியபடியே அந்த பூவை வைத்தாள். My dear Padmashri அம்மா, எனக்கு இப்போ எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா என்று கேட்டாள். கச்சிதமான அந்த வேளையில் போர்டிகோவில் ராமலிங்க ஐயாவும் இறங்கி உள்ளே நுழைந்து கொண்டிருந்தார். பிரியா, என் வாழ்க்கையில் இது ஒரு மறக்க முடியாத நாளுடா என்றாள் லட்சுமி. அதே ஜோரில் ராமலிங்க ஐயாவையும் வரவேற்று மாடியில் உள்ள குளிர்சாதனம் பொருந்திய தனது அறைக்கு அழைத்துச் சென்றாள். பின்னர் உள்ளே அவர் காலில் விழுந்து வணங்கி பத்மஸ்ரீ ஆகப்போவதை கூறினாள். அவரும் அவள் உச்சந்தலையில் கை வைத்து வாழ்த்தினார். ஐயா, இன்றைய தினம் என் வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமான நாள். அதே அளவு குழப்பமான நாளும் கூட என்று ஆரம்பித்து நடந்த அவ்வளவையும் கூறி முடித்தாள்.
ராமலிங்க ஐயாவும் நிதானமாக கேட்டுக்கொண்டார். என்னையா சொல்றீங்க? நாகமாணிக்க கல் வேலை செய்கிறதை நான் பார்க்கிறேன். அது இனி எங்கிட்டே இருக்கணும்னா நல்லமணி ஐயா பிரியாவே கொடுக்கணும். அதுவும் வேகமா. ஆனா அவனோ. அவள் மீண்டும் பேச்சை நீட்டிக்க பேசியது போதும் என்கிற மாதிரி கையை உயர்த்தி ராமலிங்க ஐயா தடுத்தார். பின் அவளை ஆழமாக ஊடுருவ ஆரம்பித்தார். அங்கே ஓர் அர்த்தமுள்ள நிசப்தம். துல்லியமான அதே வேளையில் நாகமாணிக்கத்தை அவள் பாதுகாப்பாக வைத்திருக்கும் அந்த அறையின் லாக்கர் மேல் பனிரெண்டு அடி நீளத்துக்கு குறையாத நாகம் ஒன்று ஸ்பிளிட் ஏசியின் ரப்பர் துவாரம் வழியாக உள்ளே நுழைந்தபடி இருந்தது. அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். இதுபோல பல கதைகளை படிப்பதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.